மதீனா ஷரீஃபிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து கொஞ்ச நாள் ஆனதற்கு பிறகு மதீனா ஷரீஃப் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், அதிலிருந்த வைத்தியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அண்மிக்கிறார்கள். யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன இது? நாங்கள் மருத்துவர்கள், வைத்தியர்கள், ஆனால் நீங்கள் வந்ததற்கு பிறகு நோயாளிகள் குறைந்து போனார்கள், பெரும்பாலும் எங்களிடத்தில் வருவதில்லை, அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள், இது எப்படி என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டே இரண்டு விஷயம்தான், அதை நான் என்னுடைய மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன், அவர்கள் அதை பின்பற்றுகிறார்கள். ஒன்று, பசிச்சதுக்கு பின்னால சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்திருக்கிறேன். நம் நிலை அப்படி மாறிவிட்டது. நேரத்திற்கு சாப்பிடுவது அல்லது பசித்தாலும் நம்முடைய பணிகளை முடித்துவிட்டு நேரம் காலம் தாமதமானதற்கு பிறகு சாப்பிடுவது, இந்த இரண்டையும் இஸ்லாம் விரும்பவில்லை. உங்களுடைய வணக்க வழிபாடுகளை, உங்களுடைய செயல்பாடுகளை, தொழில் துறைகளில் ஈடுபடுவதை அதை உடைத்து விடும் என்கிறார்கள். இரண்டாவது என்ன என்று அவர்கள் கேட்ட பொழுது, நீ சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வயிறு நிரம்பும் முன் கையை உயர்த்தி விடு, அளவோடு சாப்பிடுங்கள் என்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி அப்படி செயல்படுத்துவோம்.